இந்திய விவசாயத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ புதிய பசுமை புரட்சியின் அடிப்படைகள். விவசாயம் இந்தியாவின் முதன்மை துறைகளில் ஒன்றாக இருப்பதோடு மக்கள் வாழ்வாதாரத்திற்கும் மிக முக்கியமாக அமைந்துள்ளது. இருபத்தோராம் நூற்றாண்டின் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் பரிமாணத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ மற்றும் இதர நவீன கருவிகள் இந்திய விவசாயத்தில் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிரதமர் மோடி இரண்டாவது பசுமை புரட்சி என்ற முழக்கத்துடன் கிழக்கு இந்தியாவிலிருந்து விவசாயத்துறையின் வளர்ச்சியை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதன்படி மண்ணின் ஆரோக்கியம், நீர்ப்பாசனம், பயிர் பராமரிப்பு, சந்தை இணைப்புகள் போன்ற முக்கிய அம்சங்களில் பயனுள்ள மாற்றங்களை நவீனமயமாக்கும் முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டன. விவசாயத்தில் செயற்கை நுண்ணறிவின் பங்களிப்பு. பயிர் உற்பத்தியில் அதிகரிப்பு. ஏ ஐ தொழில்நுட்பங்கள் விவசாயத்துறையில் தரவுகளை சேகரித்து அவற்றை ஆராய்ந்து மண்ணின் தேவைகளுக்கு ஏற்ற பயிர்கள் மற்றும் பராமரிப்பு முறைகளை பரிந்துரைக்கின்றன. சென்சார்கள் மற்றும் ட்ரோன்கள். இவை மண்ணின் ஆரோக்கியம், தண்ணீர் அளவுகள், பூச்சிகள் தாக்குதல் மற்றும் பயிர் வளர்ச்சியை கண்காணிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தரவுகள் விவசாயிகளுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளை சரியான அளவில் பயன்படுத்த உதவுகின்றன. மேலும் மண்ணின் நீர்ப்பாசன நிலை அறிந்து தண்ணீர் பாவனையை குறைக்க முடிகிறது. குரோபின் மற்றும் ஃபசல் போன்ற நிறுவனங்கள். குரோபின் மண்ணின் தகுதியை மதிப்பீடு செய்து விவசாயிகளுக்கு நேரடி வழிகாட்டுதல் வழங்குகிறது. ஃபசல் தண்ணீரை சேமிக்கவும் பசுமை இல்ல வாயுக்களை கட்டுப்படுத்தவும் தொழில்நுட்பங்களை மேம்படுத்தியுள்ளது. நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு. இன்டெல்லோ லேப்ஸ் பயிர்களின் புகைப்படங்கள் மூலம் பூச்சிகள் தாக்கம் குறித்த தகவல்களை உடனடியாக அளிக்கிறது. அதனுடன் விவசாயிகளுக்கு நோய்களை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை சுலபமாக பரிந்துரைக்கிறது. நேர்மறையான மழை கணிப்பு மற்றும் சரியான நேர வழிகாட்டல். வானிலை மாற்றங்களை கணித்து எந்த நேரத்தில் பயிர் விதைப்பு, மண்ணை உழவு செய்யும் மற்றும் அறுவடை செய்யும் என்பதை அறிவிக்க செயற்கை நுண்ணறிவு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. மைக்ரோசாஃப்ட் இந்தியா சிறிய விவசாயிகளுக்கு பாரம்பரிய செலவுகளை குறைத்து பயிரிடுவதற்கான நேரத்தை சரியாக முன்கூட்டியே கணிக்க உதவுகிறது. அறுவடை மற்றும் சந்தை இணைப்புகள். கோபாஸ்கோ விவசாய உற்பத்திக்கான சிறந்த விலை வாய்ப்புகளை விவசாயிகளுக்கும் சந்தை வாடிக்கையாளர்களுக்கும் வழங்குகிறது. விவசாயத்தை சிறப்பாக்கும் டிஜிட்டல் மாற்றங்கள். நீர்ப்பாசன நவீனமயமாக்கல். மிகச்சிறிய அளவில் நீர் பாவனைக்கு செயற்கை நுண்ணறிவு வழிகாட்டுகிறது. இது ஒரு துளிக்கு அதிக பயிர் என்ற பிரதமர் மோடியின் முழக்கத்தை மெய்ப்பிக்கின்றது. தரமான அறுவடை மற்றும் தரம் பறிமுதல். ஏ ஐ பயன்பாட்டின் மூலம் அறுவடை செய்யப்பட்ட பயிர்களின் தரத்தை மதிப்பீடு செய்து சந்தையில் பொருத்தமான விலைக்கு அதை விற்பனை செய்ய உதவுகிறது. சுற்றுச்சூழல் நட்பு விவசாயம். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு மேலதிக சேதம் இல்லாமல் விவசாயம் மேற்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது பசுமை புரட்சியின் எதிர்காலம். செயற்கை நுண்ணறிவின் அதிக பாவனை. விவசாயம் என்பது விவசாயிகளின் பாரம்பரிய நம்பிக்கைகளையும் தொழில்நுட்பத்தின் நவீனத்தை இணைக்கும் ஒரு துறையாக மாறி வருகிறது. தனிநபர் பயன்கள். சிறு விவசாயிகளுக்கும் பெரிய விவசாய நிறுவனங்களுக்கும் குறைந்த செலவில் அதிக உற்பத்தி திறன் பெறும் வகையில் தொழில்நுட்பங்கள் வடிவமைக்கப்படுகின்றன. உலகளாவிய உணவு தன்னிறைவு.
இந்தியாவில் விவசாயம் ஏஐ தொழில்நுட்பங்களால் நிரந்தரமாக மேம்படுத்தப்பட்டால் இந்தியா உலக அளவில் உணவு பாதுகாப்புக்கு ஒரு முன்னோடியாக மாறும். விளக்கம்: செயற்கை நுண்ணறிவு நவீனமயமாக்கும் இந்திய விவசாயம் வளர்ச்சியடையும் முதல் முறைமையாக மட்டுமல்லாமல் அதனை நிலையான வழிகளில் நவீனப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஏஐ தொழில்நுட்பங்கள் விவசாயம் மட்டுமின்றி சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். தீர்மானம்: இன்று இந்திய விவசாயிகளுக்கு செயற்கை நுண்ணறிவு மட்டுமல்லாது புதுமை கருவிகளின் பயன்பாடுகள் விவசாய வளர்ச்சியை அதிகரிக்க வழி செய்துள்ளன. இவற்றின் மூலம் இந்தியா இன்னும் ஒரு புதிய பசுமை புரட்சிக்கான பயணத்தை தொடங்கியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.